All personnel, please evacuate to the nearest lot and report to your supervisor.
வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வேப்பூர் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கேன். இந்த ஆடி மாதத்தில் விலை நிலவரங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சுரேஷுங்க சார்.
எங்கேருந்து வரீங்க?
கற்கல்லேருந்து வரோம் சார்.
கறிக்கிலேருந்து வரீங்க. ஆடுலாம் என்ன ரேட்டு என்ன இன்னைக்கு?
ஆடு வந்து ஆறாயிரத்துக்கு தரேன் சார்.
புறா குட்டி இது.
ம் குறை.
ஆடு விற்க வந்துறீங்களா வாங்க வந்துறீங்களா?
ஆடு விற்பனைக்கு வந்துடும் சார், வியாபாரி சார்.
விற்பனைக்கு தான் வந்துறீங்க. எத்தனை ஆடு எடுத்து வந்தீங்க?
ஆடு ஒரு நாலு ஆடு கொண்டு வந்தோம், மூணு ஆடு கொடுத்துட்டோம். பாக்கி நூறு
மூணு ஆடு கொடுத்துட்டீங்க. என்ன ரேட்டுக்கு போச்சு?
ஆடு வந்து ஒன்று வந்து ஏ ஏழு ரூபாய்க்கு கொடுத்தோம், ஒன்று வந்து நாலு முந்நூறு கொடுத்தேன்.
கெடா குட்டிங்களா புறா குட்டிங்களா?
கடாவும் குறாவும் சார்.
கெடா குட்டி ஒன்று, புறா குட்டி ஒன்று. கெடா குட்டிலாம் என்ன ரேட்டில் போச்சு?
புறா குட்டி வந்து இந்த ஒன்று வச்சுருக்கேன் சார் கையில்.
ஆ,
இன்னொரு புறா குட்டி ஏழு ரூபா கொடுத்தேன்.
இப்போ இந்த குட்டி வந்து ஆறாயிரமா?
ஆமாம், ஆறு ரூபாய்க்கு ஒன்று கொடுத்தேன்.
ஃபைனலாக எவ்வளோக்கு தருவீங்க?
மிச்சமாக ஆறு ரூபாய்க்கு கம்மியாக எல்லாம் கொடுக்கணும் சார்.
ஆ, அண்ணா உங்கள் பேர் என்ன?
வீரப்பன்.
எங்கேருந்து வரீங்க?
பண்ருட்டி
வியாபாரிங்களாண்ணா எப்படிங்கண்ணா?
வியாபாரி.
வியாபாரி தான். ஆடு வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களாண்ணா?
வாங்கிறதுக்கு வந்தோம்.
வாங்கிறது வந்துறீங்க. என்ன ரேட்டில் என்ன இன்னைக்கு எல்லாம் ஆடுலாம் வருது?
ஆட்டுக்கு பொறுத்த ரேட்டாக இருந்தது. ஏழு ரூபாய் விற்கிது, ஆறு ரூபாய் விற்கிது, பத்து ரூபாய் விற்கிது ஆடு.
ஆ, இப்போ கெடா குட்டிங்களா இல்லை கொரா குட்டியா ரேட்டு?
ஆட்டுக்கு தகுந்த தான் விற்கிது. புறா குட்டி விற்கிது, கெடா குட்டினா கொஞ்சம் ரேட் அதிகமாக விற்கும்.
ஏன்னா ஆடி மாதம்லாம் கொஞ்சம் விலை கம்மியாக தானே இருக்கும். ஆனால் ஜாஸ்தி.
ஆடு மாதம் விலை கம்மியாக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் இன்றைக்கி விலை போகல, ஆடு கம்மியாக போகுது.
ஆ, இப்போ இந்த குட்டிலாம் வாங்கிறீங்களா இல்லை வாங்கியிருக்கு?
வாங்கியிருக்கிறேன் குட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கியிருக்கிறேன்.
குட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறுவான்னு இங்கே நிற்கிற எல்லா குட்டியுமே வாங்கிறீங்க?
ஆமாம், ஒரு குட்டி ஒன்று ரெண்டாயிரத்தி ஐநூறுவா வாங்கியிருக்கிறேன்.
ஆ, சராசரி எல்லாமே ரெண்டாயிரத்தி ஐநூறு தானே?
ஆமாம், சராசரி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா குட்டி ஒன்று.
ம்,
என் பேர் அன்னக்கிளி.
எங்கேருந்து வரீங்க?
கோட்டையில் எலவனாசூர் கோட்டையிலேருந்து வரேன்.
வியாபாரிங்களா இல்லை?
வியாபாரி தான்.
வியாபாரி தான்.
ம், வாங்கி விற்கிறேன்
ஆ, விற்க வந்துறீங்களா வாங்க வந்துறீங்களாண்ணா? வாங்கி விற்கிறீங்க. இப்போ இது என்ன வாங்கிறீங்களா விற்கிறீங்களாண்ணா?
விற்கிறேன்.
விற்கிறீங்க. என்ன ரேட்டுண்ணா இது?
இது ரெண்டு குட்டியும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ரெண்டு குட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆமாம், பொட்டை குட்டி.
கெடா குட்டிங்களா ஒட்டை குட்டிலாம்?
ம்,
எத்தனை மாதத்து குட்டிண்ணா இது?
இது என்ன ஒரு மூணு மாதத்து குட்டி இருக்கும்.
மூணு மாதத்து குட்டி. கடைசியாக எவ்வளோக்கு தருவீங்க?
இல்லை, அவ்வளோதான் ஃபைனலு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு தான்.
ஃபைனல் அவ்வளோதான்.
சரிங்க. ஆடு இன்னைக்கு விலை நிலவரம் எப்படிண்ணா இருக்கு?
ஒன்றும் அப்படியா ஒன்றும் இல்லை.
ஆ, என்ன ஆடி பதினெட்டு கழிஞ்சாதான்?
பதினெட்டு கழிஞ்சாதான். ஆமாம், ஆடி பதினெட்டு கழிஞ்சாதான் விலை ஓடும். இப்போ அவ்வளோக்கா ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு விலை இல்லை.
ஆ, சொல்லிக்கிற அளவுக்கு வேலை இல்லை.
ஆமாம்,
உங்கள் பேர்? ஹலோ, மாரிமுத்துங்களா?
மாரிமுத்தண்ணே. ஆமாம், இங்கே பக்கத்து லோக்கல் அயோத்திக்குடி தான்.
எங்கேருந்து வரீங்க? சரிங்கண்ணா. உங்கள் நீங்கள் வியாபாரிங்களா இல்லை எப்படி விற்கிறதுங்க?
வியாபாரி வாங்கி விற்கிறோம்.
வியாபாரி தான் நீங்கள் வாங்கி விற்கிறீங்க.
வியாபாரி தான் வாங்கி விற்கிறோம்.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர்னா?
எங்கள் phone number nine six two six three one three one nine ஃபைவ்ண்ணா.
Nine five.
ஆமாம், இப்போ அண்ணன்ட்ட கொடுத்துட்டோம்.
இப்போ இன்னைக்கு ஆடு விற்க வந்திருக்கீங்களா வாங்க வந்தீங்களா இன்னைக்கு?
ஆடு வாங்கி விற்றுட்ருக்கோம்.
ஆ,
விற்றுட்டோம். பன்னெண்டை கொடுத்துட்டோம். தலை மூணு ரூபான்னு கொடுத்துட்டோம்.
ஒரு ஒரு குட்டி மூணு ரூபான்னு சராசரியா.
ஒரு குட்டி மூவாயிரம் கொடுத்துருக்குறோம். சராசரி மூணு ரூபான்னு.
எல்லாம் கெடா குட்டிங்களா கொரா குட்டிங்களா?
எல்லாமே க கிடா இருக்குது, குறா இருக்குது, கலந்துருக்கு.
கொரா இருக்கு. எத்தனை கொடா எத்தனை கெடா இருக்கு, எத்தனை கொரா இருக்குங்க?
இப்போ இதில் மூணு கிடா இருக்குது, மீதி எல்லாம் குறா குட்டி.
கொரா குட்டி.
ம்,
ஆ, எல்லாம் எத்தனை மாதத்து குட்டிங்க இதெல்லாம்?
இதெல்லாம் வந்து பார்க்க போனால் இப்போ ரெண்டு ரெண்டரை மாதத்துக்கு குட்டிண்ணா இது.
ரெண்டரை மாதத்து குட்டி.
ஆமாம்
ஆ, மேக்ஸிமம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் குட்டியாக தான் இருக்குது.
ஆமாண்ணா, குட்டி தானே.
ஏன் ஆடு வரத்து கம்மியாக இருக்கு, என்ன காரணம்?
ஆடு வரத்து கட்டி கம்மியானா வியாழக்கிழமை நைட்டு இரவுல இருந்து சந்தை நடந்துட்டு இருக்கு.
ஆ
வியாழக்கிழமை நைட்ல இருந்து. ஆமாம், வியாழக்கிழமை வந்து கரெக்டாக ஆறு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது சந்தை. நைட்டு விடியிற வரைக்கும் நடந்துட்டு இருக்கு.
ஆ
இப்போ விடிய காலமுறை கொஞ்சம் அப்படி பக்கத்தில் உள்ளவங்க கொஞ்சம் வந்துட்டு இருக்காங்க.
ஆ, மற்றபடி நைட்டே முடிஞ்சிடும்.
இப்போ விடிஞ்சு அந்த மாதிரி. மற்றபடி நைட்டே ஓடிட்டு இருக்கு சந்தை. பெரிய சந்தை தான் இது.
ஆ, உங்கள் பேர்
ஆமாம்.
எட்டு ரூபாண்ணா.
என்ன?
என் பேர் செந்தில் ராஜாண்ணா.
எங்கேருந்து வரீங்க?
நான் காட்டுமில்லேருந்து வரேண்ணா.
வியாபாரிங்களாண்ணா இல்லை வீட்டில் விவசாயி தான்.
இல்லைண்ணா, வீட்டு விவசாயம்ண்ணா. ஆமாண்ணா ஆமாண்ணா, விற்கிறதுண்ணா.
இப்போ ஆடு விற்க வந்துறீங்க. என்ன ஆடு, க கெடா குட்டிங்களா இல்லை கொரா குட்டிங்களா?
புறா குட்டிண்ணா, புறா குட்டிண்ணா. கொடி கொடியாட்டு சேர்ந்துண்ணா, கொடியாட்டு சேர்ந்துண்ணா.
எவ்வளோண்ணா இது ரேட்டு? எவ்வளோண்ணா ரேட்டு இது?
எட்டாயிரம் ரூபாண்ணா.
எட்டாயிரம் ரூபா.
ஆ ஐயா என்னண்ணா?
எத்தனை பல்லு என்னது? எத்தனை பல்லு?
பல்லு பல்லுண்ணா, கன்னி கோராண்ணா.
ஆ,
ஆ வளப்பு தான், வளப்பு தான் வராரு.
கடைசியாக என்ன ரேட் வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
நான் இரநூறுவா கம்பெனி கொடுக்குறேண்ணா.
இரநூறுவா கம்மி கொடுப்பீங்க.
ஆமாம், எட்டா ஏழாயிரத்தி எட்நூறுவா கொடுக்குறேண்ணா.
எவ்வளோக்கு இது வரையும் கேட்டிருக்காங்க?
இது வரைக்கும் அவங்க கேட்கல. நான் எட்டு ரூபா சொல்லி இரநூறுவா கம்பெனி இருக்கிறேன்.
ஆ, கம்மி பண்ணிருக்காங்க.
ஆமாண்ணா.
சரி, உங்கள் பேர்?
பதினெட்டு ரூபா பழனி வேலை.
எங்கேருந்து வரீங்க?
வண்டிப்பாளையம்.
வியாபாரிங்களா நீங்கள்? விவசாயிங்களா? வியாபாரி வளர்க்குறோம் வளர்க்குறீங்க.
விவசாயி தான், விவசாயி தான்.
ஆ, ஆடு இப்போ விற்க எடுத்து வந்தீங்க.
ஆமாம்,
எத்தனை எண்ணெய் கொண்டு வந்தீங்க?
மூணு
மூணு கொண்டு வந்தீங்க. கெடா குட்டிங்களா குறா குட்டிங்களா?
கெடா குட்டி தான்.
கெடா தான். என்ன ரேட்டுண்ணா இதெல்லாம்?
இது பதினெட்டு ரூபா கேட்டோம், அது இரு ரெண்டு இருபத்தஞ்சி ரூபா கேட்டோம். இது ஒன்று பதினெட்டு, அது ரெண்டு இருபத்தஞ்சுன்னு கேட்டோம்.
ஆ, இது இது வந்து ஒன்று பதினெட்டு இது.
ஆமாம்,
ஆ, இந்த இதுண்ணா ரெண்டு இருபத்தஞ்சு. கடைசியாக எவ்வளோ வந்தால் தருவீங்க?
நாங்கள் கஷ்டப்பட்டு வளர்த்தது எங்களுக்கு தான் தெரியும்.
ம், பார்த்து பார்த்து.
கிடச்சா கொடுக்கணுமா இருந்தால் ரெண்டு இருபத்தஞ்சி ரூபா கொடுக்கலாம்.
ஆ,
அதுதான்.
இப்போ இந்த இது கடைசியாக எவ்வளோக்குண்ணா தருவீங்க? இது இந்த கிடா எவ்வளோக்கு தருவீங்க?
ஓ, இது கிடச்சா உங்களுக்கு தான் விலை கேட்கணும்.
பதினேழு ரூபா.
பதினெட்டு ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
சரி சரி சரி. எப்படிண்ணா நீங்கள் நிலம் சந்தை நிலம்லாம் இருக்குது?
நமக்கு சந்தை, நமக்கு நைட்டு சந்தைன்னு தெரியாது.
ஆ
வேறு சாயந்தரம் காலையில் தான், விடிய காலம் தான், நாலு மணிக்கு தான் சந்தை எங்களுக்கு தெரியும்.
ஆ,
இது திடீர்னு நைட்டு சந்தைன்னு நமக்கு தெரியாதுப்பா.
சரி சரி.
தான் போகுது, சுலபமாக தான் போகுது.
உங்கள் பேர் என்ன?
ஏழுமலை.
எங்கேருந்து வரீங்க?
நான் கோட்டையிலேருந்து வரோம், எலவன் ரோடு.
கோட்டையிலேருந்து வரீங்க. வியாபாரிங்களா?
வியாபாரி தான்.
சரிண்ணா. ஆடு இன்றைக்கி விற்க வந்தீங்களா வாங்க வந்தீங்களா?
ஆ, விற்கிறது வாங்குறது விற்கிறது ரெண்டுமே.
விற்க தான் வந்து. சரி சரி சரிண்ணா. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்ல முடியுமாண்ணா?
ஆ, Phone நம் ஃபோன் நம்பர் தொண்ணூறு இருபத்தஞ்சி இருபத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு தொண்ணூத்தெட்டு.
உங்கள் phone number? ஆ தொண்ணூறு இருபத்தஞ்சி இருபத்தொன்று தொண்ணூத்தெட்டு. சரிங்க. இன்றைக்கெல்லாம் என்ன என்ன ரேட்டில் போகுது ஆடெல்லாம்?
இது ஒவ்வொரு ரேட்டு ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும்.
ஆ
விலை சின்ன சின்ன சைஸ் வந்து விலை கம்மியாக இருக்கும், பெருசு விலை அதிகமாக இருக்கும்.
ஆ இப்போ இதெல்லாம் என்ன ரேட்டு வருதுங்கண்ணா? இதெல்லாம்
இது ஒரு பத்து ரூபா வந்தால் விட்ருவான், இது பதினோரு ரூபா வந்தால் விட்ருவான், இது ஆ இது எட்டரை வந்தாலும் விட்ருவான்.
இது பத்து ரூபாய்ங்களா? இது இது எட்டு ஐநூறுங்களா?
ஆ, இது எட்டு ரூபா வந்தால் விட்ருவோம்.
அந்த வெள்ளை எட்டு ரூபா.
ஆ,
அதெல்லாம்?
இது ஒரு ஆறரை வந்தாலும் விட்ருவோம்.
ஆ இப்போ எல்லாத்தையுமே இது எல்லாமே கிடா குட்டிங்களா அது?
ஆமாம், எல்லாம் கலந்து கட்டி தான்.
ஆ வீடியோவில் பார்த்துருப்பீங்க இன்றைக்கி ஆடு விலையோட நிலவரத்தை பற்றி. இன்றைக்கி ஆடு விலையோட நிலவரம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாமே வந்து ரேட்டு வந்து ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது, கம்மின்னு சொல்ல முடியாது. ஸோ ஆடி பெருக்கட்டு முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து ஒரு நார்மலான ரேஞ்சில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு கிலோ மதிக்கத்தக்க ஒரு ஆடு வந்து பன்னெண்டாயிரத்துக்கு சொல்கிறாங்க, அது ரெண்டு இருபத்தஞ்சுக்கு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அது ஒர்த்து தான். வாங்கினா நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ப்ராஃபிட் நிற்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படி தான் இருக்குது விலைகள் எல்லாமே. அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா குட்டி தான் இருக்குது இன்றைக்கி வரத்து. ஆடு வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்லும்போது நைட்டே வந்து வித்துடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதுதான் இந்த இந்த மாதத்தோட நிலவரம். நன்றி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.